நண்பர்களே, இந்த தடவை கேம் ப்ளே இருக்குது அப்படின்னு மட்டும் நம்பி வந்துடாதீங்க. பெரிய ஆப்பாக வச்சு விட்டாங்க, கடைசியாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, சொன்ன மாதிரி Squid game game play வந்துட்டு போடலான்னு உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்தோடனே பயப்புள்ள இவனுங்க பேசுகிறத தயவு செஞ்சு கண்டுக்காதீங்க. இவனுங்க கொஞ்சம் நாய்ஸாக தான் இருக்கும், பரவாயில்ல. ஆனால் போன ஒரு மேட்ச் விளையாண்டுருந்தேன், அந்தளவுக்கு இவங்க நாய்ஸ் தெரில. சரி, மேட்ச் மேக்கிங் டக்குன்னு கனெக்ட் ஆயிரும்னு பார்த்தா ரொம்ப நேரம் இழுத்துருச்சு நண்பர்களே. நான் என்ன பண்ணுறேன், ஸ்ட்ரைட்டாக மேட்ச்சில் எல்லாம் 8 பேர் உள்ளே வந்தாட்டிக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் நண்பர்களே. அதான் பண்ணி ஆகணும். ஓகே, நான் வந்தோடனே நண்பர்களே ஒரு வழியாக வந்துட்டானுங்க. 8 பேர் வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. நானும் சைடில் என்னடா மைக் எதுவும் காட்டல, ஒரு வேளை மைக்கு போயிடுச்சோன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தா இது கொஞ்சம் லோடிங் ஆகுறது தான் மக்களே டென்ஷன் ஆகுது. கேம் லோட் ஆகுறது ரொம்ப நேரம் ஆகுது. அது லோட் ஆகுறதும் இல்லாமல் என் செல்லு வேறு ரொம்ப பயங்கரமாக ஹீட் ஆகுது. சரி, அப்படியே சும்மா நின்றுட்டு இருந்தேன். சரி, எப்படியும் இங்கேருந்து தம்ப்நெயிலுக்கு எதாவது எடுக்கலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்படி இல்லை யூடியூப் லோகோ இதை வச்சு அப்படியே கட் பண்ணி போட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி எதுக்கும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நானே அப்படியே கம்முன்னு வந்துட்டேன். சரி, இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிடலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே பார்த்தா ஒரு ஃப்ளாஷ் கட் மாதிரி ஒன்று வந்துச்சு. சரி ரைட்டு, திடீர்னு இங்கே கொண்டு வந்துட்டானுங்கனாலே கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் நண்பர்களே. இந்த இடத்துல எனக்கு நெட்டு பக்குன்னு இதில் தான் நல்லா தெரிஞ்சுது. என்ன பண்ணிட்டேன், கட்சின்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கட்சின்னு ஓட ஆரம்பிச்சு அங்கே ரெட் லைட் க்ரீன் லைட் போட்டானுங்க. இப்போ ரெட் லைட் போடவும் நான் சேஃபாக இருக்கணும் இந்த இடத்துல தான். நான் மாட்டுக்கு அவசரப்பட்டு ஓட்டேன், செத்துட்டேன். பார்த்தீங்களா ரெட் லைட்டு. அதனால் அமைதியாக நின்றுட்டு இருந்தேன். என் பக்கத்தில் ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். ஆத்தாடி ஆத்தி, இந்த மாதிரி தான் போன தடவை ஒரு மேட்ச் அப்படி ஆகிப்போச்சு. என்ன ஆச்சுன்ட்டீங்க, ரெட் லைட் சொல்லிட்டானுங்க. எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஓடனோடனே ஒரே போடு போட்டு தள்ளிட்டானுங்களா. அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு மேட்ச் இங்கே வந்து தொலைஞ்சிட்டேன். எப்படியோ ஓடி இருந்தோம். அவனுங்க வேறு டப்பு டப்புன்னு போயிட்டுருக்குறானுங்க முன்னாடி. என்ன பேசுகிறானுங்கன்னு கூட கேட்கல எனக்கு. நானும் சரி வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருந்தேன். இங்கே நண்பர்கள் எனக்கு பயமே வந்துச்சு. அவ்வளோதான்டா செத்துட்டோம்டா நம்ம, அங்கே 40 நிமிஷத்தில் போக முடியாதான்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படியோ ஒரு வழியாக குட்டு குட்டுன்னு ஓடியாவது போயிடணுன்ட்டு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. டக்குன்னு இவனுங்களும் போட மாட்டேங்கிறானுங்க. இந்த இடத்துலலாம் எனக்கு திக்கு திக்குன்னே இருந்தது. அவனை பாருங்க, அவன் பையன் பிள்ளைய செத்துட்டான், அவசரப்பட்டான் போல். இதில் என்ன பிரச்சனை நண்பர்களே, இவனுங்க ஒரு சில பேர் பிசி பிளேயர்ஸ் இருப்பானுங்க, ஒரிஜினல் Squid game பேசுகிற வாய்ஸே போட்டு விட்டுறானுங்க. அதில் 10-15 பேர் பொத்து பொத்துன்னு விழுவுறான். அந்த மாதிரி மோடு சிக்குனுச்சுன்னா நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து போட பார்க்குறேன் முடிஞ்ச வரைக்கும். சரி, எப்படியும் ஒரு வழியாக மேட்ச்சு வின் ஆகிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் இங்கே வந்தேன். சரி ரைட்டு, அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தேன். என்னடா எல்லாம் மேலே ஏறுறானுங்கன்னு பார்த்தா கத்தி சண்டை மேட்சாக இருக்கும்னு நினச்சிட்டு நானும் சரி மேலே போய் ஏறிக்கலான்ட்டு ஏற போயிட்டேன். இவனுங்களாம் ஒரு மூலையில் இருந்தானுங்க, பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. கொண்டு கின்னு போட்டுறாதீங்கடான்னு தான் நின்றுட்டு இருந்தேன். பயமில்லைங்க, ஆனால் கொல்லலை. அதுக்குள்ளே வேறு மோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது வேறு விஷயம். திருப்பி இந்த இடத்துல தான் இது ஒரு கட்சின் பிளே ஆனிச்சு மக்களே. என்ன கேமாக இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கொடுத்தானுங்க. 4 கல் என்னமோ இருந்துச்சு. நான் மட்டும் எனக்கு எப்பயும் ராசி கல் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கொடையை கொடுத்துருக்கானுங்க. நான் அப்பயே கொடையை கொடுக்கும்போதே நினச்சிட்டேன், அவ்வளோதான் சோழி முடிஞ்சிச்சு, இதோட கேம் பிளே முடிஞ்சிருச்சு, நக்கிட்டு போயிடுச்சுன்னு நான் அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அது வேறு விஷயம். ரைட்டு, எப்படியோ ட்ரை பண்ணுவோமேன்ட்டு தான் பண்ணேன். இந்த இடத்துல தான் நண்பர்களே, அதாவது இந்த இது லைன் போடுறோம்ல, கீபோர்டு அந்த மவுஸில் போடுறவங்களுக்குலாம் ஈஸியாக போட்டு போயிடுவாங்க. நான் கையில் போடுறேன்னா எங்கே போய் குத்துதுன்னே தெரிய மாட்டேங்குது. கட்டை வரல பாதி இடத்த மறைச்சிக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்தெல்லாம் கட்டை வரல் மறைச்சிக்கிச்சு. நான் என்ன நினச்சிட்டேன், சரி கரெக்டாக லைனில் தான் போட்டு வரேன்னு நினச்சேன். அப்போ தான் பார்த்தா தெரியுது இதில் போய் குத்திட்டு இருந்துருக்கிறேன்னு. அப்புறம் என்ன ஆச்சு, அவ்வளோதான். சரி இவ்வளோதான் டேமேஜ் ஆகிருக்குது, நம்ம போய் பொறுமையாக போட்டுடலாம் பார்த்தா அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க என்ன. சரி நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான், என்னை கொண்டுட்டாங்க. பாய் பாய். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி போகிறேன். ஓகே நண்பர்களே, பாய் பாய்.